மார்னிங் மன்னாவிற்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். ஆண்டவருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளிலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த ஆனந்த சந்தோஷம். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கும் தேவன் நம்மளோட பேச அவர் உண்மை உள்ளவராக இருக்கிறார். நிறைய நேரம் நம்ம செய்யறதை யாருமே பார்க்கல, யாருமே கண்டுக்கல அப்படின்னு சொல்லி நம்ம நிறைய நேரம் மறைச்சு கூட மறைந்து கூட சில தவறுகள் செய்வது உண்டு. நல்ல காரியங்கள் செய்யும்போது நம்ம இப்படி சொல்லுவோம், நான் செய்யற நல்ல காரியம் அந்த கடவுள் பார்த்துக்கிட்டா இருக்கிறாரு அப்படின்னு கூட நம்ம சொல்லுவோம். ஆனா வெளிப்படுத்தின விசேஷம் மூன்றாம் அதிகாரம் எட்டாவது வார்த்தையிலே கர்த்தர் சொல்லுகிறார், உன் கிரியைகளை நான் அறிந்திருக்கிறேன் என்று சொல்லுகிறார். அப்படின்னா நம்முடைய எல்லா விதமான செயல்பாடுகளையும் பரலோகத்தில் இருக்கிற தகப்பன் கவனித்து கொண்டிருக்காராம். எப்படி பார்த்தீர்களா? நாம் என்னென்ன காரியங்கள் செய்கிறோம் என்பதை அவர் உன்னிப்பாய் கவனித்துக் கொண்டிருக்கிறாராம். எதற்காக? நம்முடைய கிரியைக்கு ஏற்ற பலனை தரும்படியாக. இன்றைக்கு அதை தான் கர்த்தர் உங்களோட பேசுகிறார். உன் கிரியைகளை நான் அறிந்திருக்கிறேன். வெளிப்படுத்தின விசேஷம் மூன்றாம் அதிகாரம் எட்டாவது வார்த்தையிலே, உன் கிரியைகளை நான் அறிந்திருக்கிறேன், உனக்கு கொஞ்சம் பலன் இருந்தும், உனக்கு கொஞ்சமான பலன் இருந்தும் நீ என் நாமத்தை மறுதலியாமல் நீ என் வசனத்தை நீ கை கொண்டபடினாலே இதோ உனக்கு முன்பாக ஒரு திறந்த வாசலை வைத்திருக்கிறேன், அதை ஒருவனும் பூட்ட மாட்டான் என்று கர்த்தர் சொல்லுகிறார். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, எல்லா வாசல்களும் அடைக்கப்பட்டு விட்டது, எல்லா ஆசீர்வாதங்களும் நிறுத்தப்பட்டு விட்டது. சில குறிப்பிட்ட மனிதர்கள் என்னுடைய வாழ்க்கையை சீரழித்து விட்டார்களே, எனக்கு வர வேண்டிய நன்மைகள் எல்லாம் தடுத்து விட்டார்களே, எனக்கு கிடைக்க வேண்டிய பணங்களை நிறுத்தி விட்டார்களே, எனக்கு கிடைக்கக்கூடிய வேலையை கூட அவங்க ஸ்டாப் பண்ணிட்டாங்க, என் பிள்ளைகளுக்கு வரக்கூடிய நன்மைகளை ஸ்டாப் பண்ணிட்டாங்க நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்களா? கர்த்தர் சொல்றாரு, பயப்படாத, நான் உனக்கு முன்பாக ஒரு திறந்த வாசலை வைத்திருக்கிறேன், அதை ஒருவனும் பூட்ட மாட்டான். ஏழாவது வசனத்தை நீங்க படிச்சு பார்ப்பீங்கன்னா மூன்றாம் அதிகாரத்துல அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது, ஒருவரும் பூட்டக்கூடாதபடிக்கு திறக்கிறவர் அவர். ஒருவரும் பூட்ட முடியாது. கர்த்தர் உங்களுக்கு முன்பாக வைத்திருக்கிற திறந்த வாசலை உங்க மாமனோ உங்க மச்சானோ உங்க சொந்தக்காரங்களோ, including your husband, including your wife, உங்க மனைவியோ உங்க கணவனாரோ உங்க பிள்ளைகளோ யாரும் அதை அடைக்க முடியாது. ஏனென்றால் இவர் எப்படிப்பட்டவர் என்பதை ஏழாவது வசனத்திலே நாம் பார்க்கிறோம். யாரும் பூட்டக்கூடாதபடிக்கு திறக்கிற ஆண்டவர். நிச்சயமாய் உங்களுக்குரிய ஆசீர்வாதத்தை தேவன் உங்களுக்கு பெற்றுக் கொடுக்க அவர் உண்மை உள்ளவராக இருக்கிறார். என்னென்ன காரியங்கள் தடைப்பட்டிருக்கிறதோ அவைகளை இன்றைக்கு நீங்கள் பெற்றுக்கொள்வீர்கள். நிச்சயமாக என்னென்ன காரியங்கள் காலம் தாமதித்துக் கொண்டிருக்கிறதோ, எவைகள் உங்கள் கைகளை விட்டு வெளியே போனதோ, எவைகள் உங்களுக்கு நம்பிக்கை துரோகமாக இருந்ததோ, அவைகளிலே கர்த்தர் இந்த நாளிலே ஒரு திறந்த வாசலை வைக்கிறார். அப்படி என்றால் என்ன அர்த்தம் தெரியுமா? ஆமென். நீங்கள் போகிற எல்லா காரியங்களையும் உங்களுக்கு தேவன் அனுகூலமாக மாற்றி கொடுப்பார், அனுகூலமாக மாற்றி கொடுப்பார். அன்பான சகோதரனே, நீங்கள் கையிட்டு செய்கிற தொழிலை இன்றைக்கு அனுகூலமாக மாற்றி கொடுப்பார். நீங்கள் கையிட்டு செய்கிற வேலையை கர்த்தர் இன்றைக்கு அனுகூலமாக மாற்றி கொடுப்பார். படிப்பு இன்னைக்கு ஆரம்பிக்க போறீங்களா? இன்னைக்கு கர்த்தர் அதை அனுகூலமாக மாற்றி கொடுப்பார். என்ன காரியங்கள் உங்களுக்கு அனுகூலம் இல்லாமல் அடைக்கப்பட்டிருக்கிறதோ அதை கர்த்தர் இந்த நாளில எல்லாவற்றையும் வாய்க்க செய்வார். ஆமென். நிச்சயமாக. ஏனென்றால் உங்கள் கிரியைகளை அவர் அறிந்திருக்கிறார். இந்த ஆசீர்வாதங்கள் எல்லாம் கிடைக்கணும், நான் இழந்ததெல்லாம் திரும்ப பெறணும், எனக்கு ஒரு திறந்த வாசல், நான் நினைச்சதெல்லாம் நடக்கணும், எனக்கு நல்ல ஒரு அற்புதம் நடக்கணும், எனக்கு ஒரு நல்ல வரன் கிடைக்கணும், என்னுடைய கடன் பிரச்சனையெல்லாம் மாறணும், எனக்கு ஒரு பெரிய ஆசீர்வாதம் கிடைக்கணும் அப்படின்னு நினைச்சு நீங்க எதிர்பார்த்து கொண்டிருக்கீங்களா? அதுக்கு நீங்க செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று, உங்கள் கிரியைகள் ஆமென் நன்றாக இருக்க வேண்டும். தேவன் விரும்புகிற கிரியையாக இருக்க வேண்டும். அவர் பார்க்கிற விதமாக, ஆமென், அவர் விரும்புகிறபடி. அவர், நான் தேவையில்லாத வார்த்தைகளை வாயில பேசக்கூடாது, என் வாயில பொய் வரக்கூடாது, என் கண்கள் தேவையில்லாத காரியங்களை பார்க்கக்கூடாது, தவறான காரியங்களை பார்க்கக்கூடாது, என் சிந்தனை தவறான காரியங்களை சிந்திக்க கூடாது, என் இருதயத்திலே மற்றவர்களை குறித்த கசப்பு இருக்கக்கூடாது, கோபம் இருக்கக்கூடாது, ஆமென், பழி வாங்குகிற எண்ணங்கள் இருக்கக்கூடாது. அதுதான் நம்முடைய கிரியை. ஏழைகளுக்கு உதவி செய்யணும். ஆமென். மற்றவங்களை நம்ம சிறுமைப்படுத்தக்கூடாது. ஆமென். சின்னவங்களா இருக்கிறாங்களா, ஆமென், அவங்கள ரொம்ப சிறுமைப்படுத்தக்கூடாது, ரொம்ப அவங்கள ஒடுக்கக்கூடாது. நன்றாக உங்கள் கிரியைகள் தேவனுக்கு பிரியமாக இருக்குமே ஆனால் தேவன் சொல்லுகிறார், உன் கிரியைகளை நான் அறிந்திருக்கிறேன் என்று சொல்லுகிறார். உங்க கிரியை அவர் பார்த்துக்கிட்டே இருக்கிறார். நீங்க செய்யற எல்லா நல்ல காரியங்களையும் பரலோகத்தில் இருக்கிற தகப்பன் கவனித்துக் கொண்டே இருக்கிறார். அதற்கு ஏற்ற பலனை அவர் நிச்சயமாய் தருவார் சகோதரனே. நிச்சயமாக உங்களுக்கு ஒரு திறந்த வாசலை தேவன் இன்றைக்கு வைத்திருக்கிறார். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, அடுத்து சொல்லப்பட்டிருக்கிறது, அவர் வசனத்தை நீங்கள் கை கொள்ள வேண்டும். மச்சான் சொன்னா மாப்பிள்ளை சொன்னாங்கிற வார்த்தை நீங்க கை கொள்றீங்களோ இல்லை எனக்கு தெரியாது. ஆனா உங்களுக்கு ஒரு திறந்த வாசல் உண்டாக வேண்டுமேனால் கர்த்தருடைய வசனத்தை நீங்கள் கை கொள்ள வேண்டும். இனி என் வசனத்தை கை கொண்டபடியினாலே, ரெண்டு காரியம், உங்க கிரியை நன்றாக இருக்க வேண்டும், நீங்கள் வசனத்தை கை கொள்ள வேண்டும். வேதம் சொல்லுகிறபடி நடக்க வேண்டும். வேதம் எதை வேண்டாம் என்று சொல்லுகிறதோ நீங்களும் வேண்டாம் என்று நோ என்று சொல்ல வேண்டும். வேதம் எதை செய் என்று சொல்லுகிறதோ அதை எப்பேற்பட்ட தடைகள் வந்தாலும் எப்பேற்பட்ட அவமானங்கள் வந்தாலும் அதை நீங்கள் செய்வீர்களே ஆனால் உங்களுக்கு முன்பாக தேவன் ஒரு பெரிய திறந்த வாசலை வைத்திருக்கிறார், ஒரு அற்புதத்தின் வாசலை வைத்திருக்கிறார், ஒரு பெரிய நன்மையை வைத்திருக்கிறார். அதை இந்த நாளிலே நீங்கள் நிச்சயமாக பெற்றுக்கொள்வீர்கள். இந்த நாளிலே உங்களுடைய சுபாவங்கள் மாறட்டும், தேவன் பார்த்து கொண்டிருக்கிறார் என்ற எண்ணங்கள் உண்டாகட்டும். கர்த்தருடைய வேத வசனத்தை கை கொள்வதற்கும் அதன்படி நடப்பதற்கும் உங்களை ஒப்புக் கொடுங்கள். தேவன் உங்களுக்கு முன்பாக வைத்திருக்கிற திறந்த வாசலை ஒருவனும் பூட்ட மாட்டான். சத்ருவாய் இருந்தாலும் பிசாசாக இருந்தாலும் அதை பூட்டாதபடிக்கு தேவன் பாதுகாப்பார். God bless you. கர்த்தர் உங்களை நாளில் ஆசீர்வதிப்பாராக.
நிறைவாழ்வு ஏஜி சபை, பாண்டிச்சேரி. ஜெப தேவைக்கு double nine five two double seven six nine two six nine five double zero seven nine four nine four nine.